பகவான் சொன்னார், அவருடைய நாடகத்தை தொடர்ந்தார். ஜெயராமா, குருவுடைய அருள் இருக்கும்பொழுது, ஆசீர்வாதங்கள் இருக்கும்பொழுது எந்த கஷ்டத்தையும் நாம் தாண்டி விடலாம். அப்படி என்றால் உன்னுடைய குருவிடம் நீ சொல்கிறாயா, இந்த பிச்சைக்காரன் ரொம்ப துன்பங்களுக்கு ஆளாகிறார், பலர் பலவிதமான கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். நீ உன்னுடைய குருநாதரிடம் சொல்லி இந்த பிச்சைக்காரனிடம் சற்று தயவு காட்டச் சொல்லே என்று சொன்னார். ஜெயராமனுக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. சரி, அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்போம் என்று வெறுமே தலையை அசைத்துக் கொண்டிருந்தார். பிறகு அவர் சொன்னார், ஜெயராமா, இந்த பிச்சைக்காரனுக்கு அந்த மாதிரி ஒரு அருள் குருவிடமிருந்து கிடைப்பதற்கு ஒரு தகுதி வேண்டும் அல்லவா? இந்த பிச்சைக்காரனுக்கு அந்த தகுதியே இல்லை ஜெயராமா. அதனால்தான் இவருக்கு இத்தனை துன்பங்கள்.